Hi friends, welcome to my channel Moni Home Care. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லைவில் தினமும் நைட்டு லைவ் 9 மணிக்கு வர என்னோடய உறவுகள் அனைவருக்கும் நான் வந்து என்னோட ஒரு அன்பளிப்பு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். போன மாதம் ஃபுல்லாக மந்த் எண்டு ஃபுல்லாக வந்து பிப்ரவரி ஸ்டார்ட்லேருந்து மந்த் எண்டு வரைக்கும் என் கூட பயணம் செய்த ஒரு 11, அதாவது 11 பேர் தான் வந்தாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் 11 பேர் தான் லைக் பண்ணி அவங்களோட ஊரையும் அவங்களோட நேமையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள நான் செலக்ட் பண்ணி அவங்களுக்காக நான் கொடுக்க போகிறேன் இந்த கிஃப்ட்டு தான் இது. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க கையில் போயிட்டு ஓப்பன் பண்ணி அவங்க பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். இது வந்து இதோடு இல்லாமல் இனி இந்த இது வந்து தொடரணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். புது உறவுகளும் சரி, என் கூட தொடர்ந்து பயணம் செய்யுங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் கொடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thank you.